என்னவோ எல்லாம் ஆச்சரியமா இருக்கு. குடிச்சு குடிச்சு போய் சேர்ந்துருவேன்னு நினைச்சேன். ஆனா எனக்கு கூட ஒரு ஒய்ஃபு, ஒரு லைஃபு இருக்கும்னு நினைச்சு கூட பார்க்கல. ரொம்ப thanks. Satish,
ம்
எங்க போற?
ஆக்சுவலி நீங்க என் அம்மாவுக்கு தான் புருஷன். எனக்கு நீங்க அப்பா கிடையாது. ஓகேவா? நீங்க அப்படி நினைக்காம இருந்தா பெட்டர். என்னை பத்தி நீங்க ரொம்ப யோசிக்காதீங்க. என் அம்மாவை நல்லா பார்த்துக்கிட்டாலே போதும்.
என்ன அப்படி இருக்கீங்க?
ஆ வாமா, ஒன்றும் இல்லைம்மா, டிஃபன் பாக்ஸ் எடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
ம்.
பாய் மம்மி, அம்மாவை பார்த்துக்குங்க.
ம். பாத்து போ.
பாய்.
ஓகேடா.
நீங்க எங்க கிளம்பிட்டீங்க?
நான் வேலைக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், இன்டர்வியூக்கு போறேன்.
Okay, all the best.
Thank you.
<laughs>
First time எங்க வீட்டுக்கு நீ வரல, வலது கால் எடுத்து வச்சுட்டு உள்ளவா.
ஆமா.
mummy, நான் உங்ககிட்ட
Hi aunty.
Hi.
சொன்னேன்ல, அது இவங்க தான் என்னோட டீச்சர்.
ம். உள்ள வாங்க.
Thank you.
உட்காருங்க. நான் போய் காஃபி கொண்டு வரேன்.
எங்க மம்மி ரொம்ப நல்லவங்க.
ஆ ஓகேங்க.
நீங்க உட்காருங்க டீச்சர்.
உட்காருங்க மேடம்.
ஆ சரி.
மம்மி, எனக்கு Strong coffee.
ஆ?
அப்புறம் டீச்சர்,
என்னடா இப்போ என்ன வேணும் உனக்கு?
எனக்கு கொஞ்சம் டவுட்ஸ் இருக்கு டீச்சர். அதை நீங்க தான் கிளியர் பண்ணி வைக்கணும்.
ஓ, கண்டிப்பா கிளியர் பண்றேன்.
எல்லா சப்ஜெக்ட்லயும் டவுட் இருக்கு டீச்சர்.
என்ன டவுட்டா இருந்தாலும் கேளு.
இன்னைக்கு நீங்க நடத்தின பிசிக்ஸ்ல கூட கொஞ்சம் டவுட் இருக்கு டீச்சர்.
ஒரு டென்ஷனும் வேணாம், எல்லாமே நான் கிளியர் பண்றேன்.
Ah thank you teacher.
<laughs> Okay.
Ah
By the by, இவர் என் ஸ்டெப் டாடி.
ஹாய்.
hi.
Coffee எடுத்துக்கங்க.
எடுத்துக்கங்க. எங்க அம்மா எப்பவுமே எல்லாருக்கும் ரொம்ப மரியாதை கொடுப்பாங்க.
Thank you.
<laughs>
கொடுங்க மம்மி. நீங்க கூட உட்காருங்க மம்மி. காஃபி ரொம்ப நல்லா இருக்கு மம்மி. நீங்க குடிக்கலையா டீச்சர்?
Thank you. நீங்க குடிங்க.
ஆ.
மம்மி, நான் பணம் கேட்டா நீங்க இன்னும் கொடுக்கவே இல்லையே.
அடிக்கடி காசு எங்கிருந்துடா வரும்?
உள்ள வச்சிருக்கீங்கல்ல, வந்து எடுத்து கொடுங்க மம்மி.
ம், உன் தொல்லை தாங்க முடியலடா.
டியூஷனுக்கு அட்வான்ஸ் கொடுக்கணும்.
வா.
ம்.
இது நான் எதிர்பார்க்கவே இல்ல. தொலைஞ்சு போன கிளி எதிர்பாராம கிடைச்ச மாதிரி இருக்கு. அதாவது நான் எதை பத்தி சொல்றேன்னா, நீ கஷ்டத்துல இருப்ப, செத்து போயிருப்பேன்னு நினைச்சேன். ஹாப்பியா தான் இருக்க போல. நல்ல பையன், அழகான பொண்டாட்டி, இவ்ளோ சொத்து வேற. நீ சந்தோஷமா தான் இருக்க போல இருக்கு. வாழ்க்கையில நமக்கு நேரம் நல்லா இருந்தா எல்லாமே கை கூடும் போல. உனக்கு நல்ல அதிர்ஷ்டம். உனக்கு எங்கேயோ பெரிய மச்சம் இருக்குடா. அதுக்கு தான் கடவுள் உனக்கு இவ்ளோ கொடுத்துருக்காரு. ஆனா என்ன பத்தி உனக்கு தெரியும்ல, எனக்கு அடுத்தவங்க சந்தோஷமா இருந்தா சுத்தமா பிடிக்காது. அவங்கள கஷ்டப்படுத்த நான் என்ன வேணா செய்வேன். இப்போ உன்னை நான் ஒன்னும் பண்ண மாட்டேன். ஏன்னா இப்போ நீ நல்ல வசதியா தான் இருக்க. ஆனா உன் மனச நான் காயப்படுத்தலாம். எப்படி தெரியுமா? அவன் இருக்கான்ல, உன் பொண்டாட்டி பையன், அவன் தான் என் துடுப்பு சீட்டு. சொல்லப்போனா அவன் ரொம்ப பாவம்டா. ஆனா அவனுக்கு நீ ஸ்டெப் டாடி ஆயிட்டல. ம், போன ஜென்மத்துல என்ன பாவம் பண்ணானோ. உன்னால ஒவ்வொரு நிமிஷமும் அவன் வாழ்க்கை எப்படி நரகமாகுதுன்னு பாத்துக்கிட்டே இரு. <laughs>
என்னம்மா? எங்க மறுபடியும் சொல்லு பாப்போம். அப்பெல்லாம் நான் உன் காதல் முகத்துல இருந்தேன். ஆனா இப்ப நான் நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன். இப்ப ஜான் இல்ல, இன்ச்சு கூட அசைக்க முடியாது. நீ அவனை பத்திலாம் விடு. ஏதாவது இருந்தா என்கிட்ட பேசு. உனக்கும் எனக்கும் ஆயிரம் இருக்கும். நடுவுல அவங்க என்ன பண்ணாங்க, அவன் என்ன பண்ணான்? நான் மட்டும் டென்ஷன் ஆனேன்னா எப்பவோ நிறுத்தின ஆட்டத்தை இப்போ ஆரம்பிப்பேன். தயவு செஞ்சு என்னை நீ அப்படி மாத்திராத. உனக்குள்ள கொஞ்சமாவது மனிதாபிமானம் இருக்கும்னு நினைச்சேன். அதனால தான் பேச்சோட நிறுத்திக்கிறேன். நீ என்னை ஏமாத்திட்ட. நான் எவ்வளவோ வருத்தப்பட்டேன். உனக்காக தற்கொலை பண்ணிக்கிற அளவு கூட போனேன். அது உனக்கு புரியாம இருக்கலாம்.
ஆனா நீ கலர் கலரா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்க. ஆனா கடவுள் தயவால இறக்கப்பட்டதுனால சந்தோஷமா இருக்கேன். ஆனா இன்னைக்கு அந்த சந்தோஷத்தை கெடுக்கிறதுக்கு நீ வந்திருக்க. அப்பவே எனக்கு புரிஞ்சிருச்சு என் தலையெழுத்து என்னன்னு. எங்க தாத்தா எப்பவும் சொல்லுவாரு, உனக்கு நேரமே சரியில்லடான்னு. ஆனா இப்ப எனக்கு நல்ல நேரம். அதனால நீ ரொம்பலாம் யோசிக்காத பேபி. தயவு செஞ்சு அவன் பேச்சுக்கு போகாத. ஒரு வேளை நீ அப்படி நடந்துக்கிறேன்னு தெரிஞ்சதுன்னா கதை வேற மாதிரி மாறிடும். சரியா? ஒழுங்கு மரியாதையா காஃபியை குடி. இவளை குறைச்சி எடை போட்டுட்டோமே. என்னானாலும் சரி, இவளை இங்கிருந்து அனுப்பியே ஆகணும். ம், நான் அவளுக்கு ஒரு முடிவு கட்டுறேன்.